வணக்கம் KATRATHU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகான காட்டுக்குள்ளே இருக்கிறோம்.
காடுல நான் தோப்புண்ணா.
இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரியன் கோழி தொக்கு நம்ம சாங் பண்ண போறாரு.
கடவுளின் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து இன்னைக்கு அந்த தொக்கை வந்து செய்ய போகிறோண்ணா.
ஒன்றா செய்கிறீங்க.
அது மட்டும் இல்லை, கடவுளின் குழந்தைகளுக்கு என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா நெய் சோறு,
நெய் சோறு,
சோறு,
மகாராஷ்டிரியன் சிக்கன் தொக்கு,
தொக்கு,
ஓடை,
அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி,
முட்டை, பச்சடி,
பச்சடி, வாழைப்பழம்.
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 பிறந்த நாள்னா கேக் இருக்கணும். அந்த கேக்கோட கொண்டு போய் குழந்தைங்களை பார்க்க போகிறோம்.
கிறிஸ்குட்டி பாப்பாவோட இரண்டாவது வருட பிறந்த நாளுக்காக அம்மம்மா வசந்தி அவர்கள் இந்தியாவிலிருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
நான் இன்னைக்கு பிறநாள் காணும் அந்த குழந்தை இன்னும் நீடூடி வாழ்ந்து எல்லா வளமும் செல்வங்களும் பெறணும்னு இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும், KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும், அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் நெய் சோறு ரெடி ஆகிட்டே
இந்த பக்கம் நெய் சோறு ரெடி ஆகிட்டு இருக்கா?
நைஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இருக்கு. நான் நெய் சோறு தான் போட போகிறேன்னா அதுக்கு அழகாக நெய் ஊற்றிக்கிறோம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
என்ன ஜாங் மகாராஷ்டிரான்னு சொல்லிட்டு ஆந்திரா ஸ்டைலில் பண்ணியிருக்கீங்க போல.
கலர் என்னமோ அந்த மாதிரி தானே இருக்கும். ஆனால் நம்ம செய்முறை எல்லாமே மகாராஷ்டிராவில், குறிப்பாக தாபாக்கள், தாபானா ஹோட்டல்கள், அந்த இடத்துல செய்யக்கூடியதானே இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். அதுக்கு நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கிரேவி சும்மா சாப்பிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் இன்றைக்கி நெய் சோறில் இறங்கணும்.
அட்டா அட்டா அட்டா, நம்ம பொல பொலன்னு எடுத்துட்டீங்க 2 மாதம் சேர்ந்து.
கலர் பார்த்தீங்களா? நம்ம ஊர் செட்டிநாட்டு மீன் குழம்பு கலரில் இருக்குது பாருங்க. ஆனால் மசாலா முற்றிலும் வேறு.
நான் நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு பிறந்த நாள் கேக்கு, நெய் சோறு, சிக்கன்னா ஸ்பெஷல் இன்னைக்கு, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை, வாழைப்பழம்ண்ணா.
பெயராலே பிறந்த நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிரீஸ் குட்டியை கரா படைக்கின்றோம். நீதாமே அச்சிறுமியை உச்சி முதல் உள்ளங்கால் வரை அபரிதமான கிருபையினால் ஆசிர்வதித்து உமது வல்லமையும் கிருபையும் பாதுகாப்பையும் நீ தந்து கொண்டிருக்கின்ற மேலான கிருபைக்கெல்லாம் அவர் குடும்பத்தார்கள் நன்றி செலுத்துகிறார்கள். இக்குடும்பத்தாருக்கு இந்நிமிடம் வரை செய்த எல்லா விதமான நன்மைகளுக்காகவும், செய்ய போகின்ற நன்மைகளுக்காகவும், செய்து கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் ஆசிக்காகவும் நன்றி செலுத்துகிறார்கள். அந்த நன்மையின் பொருட்டு இக்குடும்பத்தில் உள்ள கிறிஸ்து குட்டியையும் உச்சி முதல் உள்ளங்கால் வரை நிறைவான விதத்திலே பேராக ஆசிர்வதித்து உடல் உள்ள ஆண்படுத்தி நிறைந்து பொழுது காத்திரலும்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. சாப்பிடு. சாப்பாடு நல்லா இருக்காம்மா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? பாப்பா சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு, thank you. நல்லா இருக்கு, thank you.
கிரிஷ் பாப்பாவுடைய ரெண்டாவது வருட பிறந்த நாளுக்காக
அம்மம்மா வசந்தி அவர்கள் இந்தியாவிலிருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று இந்த மாதிரி கடவுளின் குழந்தைகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியா நம்ம கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்னா. இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. KATRATHU KAIALAVU சேனலையும் KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.